நான் அதை யோசிப்பேன், இப்படிப்பட்ட பழக்கத்தெல்லாம் இவங்க இருக்கிறாங்களே, உண்மையாக நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க, இவங்கெல்லாம் ஆண்டவர் ஏன் சும்மா விடுறாரு அப்படின்னு நினச்சிருக்கிறேன். தேவனை தேடவே இல்லையா அந்த மனுஷன், அவனை எதனா ஒன்று பண்ணாதான் அவன் தேவனை தேடுவான் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். எந்த ஜபத்துக்கும் இவங்க வரல, இவங்களை ஆண்டவர் சும்மா விட்டுட்டே இருக்கிறாரு, நான் மாம்சத்தை நினச்சிருக்கிறேன். இந்த குடும்பம்லாம் சரியாக ஒத்தே இல்லையே, சபைக்கும் லாபம் கிடையாது, தேவனுக்கும் லாபம் கிடையாது, எதுக்கு தான் இவங்க இருக்கிறாங்க, ஏன் இவங்களை கர்த்தர் சந்திக்க மாட்டார் அப்படின்னு நினச்சிருக்கிறேன். ஆனால் நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்லுவார், நீடிய பொறுமையாயிரு. நீ இப்போ பார்க்குற, நீ இப்போ இருக்கிற நிலையை பார்த்து நீ வேதனைப்படுற, ஆனால் நான் இப்போ பார்க்கல, எதிர்காலத்தில் அவர்கள் எனக்காய் வாழ போகிறத பார்க்குறேன். கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லலாம். Glory to God. எதிர்காலத்தில் ஒருவேளை அந்த தம்பி நீ இப்போ பார்க்குற, நான் இவன் ஒன்றுக்கும் உதவலையே, எந்த ஊழியத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறான், ஆலயத்தை பெருக்கவோ பாய் போடவோ ஒரு உதவி எதுவும் இல்லையே, இவங்களாம் ஆண்டவர் ஏன் சந்திக்க மாட்டாருன்னு மாம்சத்தில் நினச்சிருக்கிறேன். ஆனால் ஆவியான சொல்லுவார், நீ அப்படி நினைக்காத, அவங்களுக்காக ஜெபம் பண்ணு. நீ இப்போ இப்போ இருக்கிற நிலையை பார்க்குற, சில வருஷங்கள் ஆகும், அவன் உபயோகமான பாத்திரமாய் மாறுவான், உபயோகமான பாத்திரமாய் மாறுவான். பிலமோன் என்கிறதான ஒரு மனுஷன் பைபிளில் இருக்கிறாங்க. அவனை குறித்து அவன் பேரில் ஒரு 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 அதிகாரமே இருக்கு, பிலமோன். அந்த பிலமோனுக்கு வேலை செய்கிறவன் தான் ஒனேசிமு. அந்த ஒனேசிமு என்ன செய்கிறான்னா, அந்த பிலமோன் என்கிற எஜமான் கிட்ட களவாடிடுறான், திருடுறான், சில பணங்களை திருடுறான், திருடி ஓடி போயிடுறான். ஓடி போயிட்டு ரோமாபுரியில சிறைச்சாலையில் அவன் அடைக்கப்படுறான். அந்த சிறைச்சாலையில் மோசே, மன்னிக்கவும், பவுல் இருக்கிறார். பவுல் இருக்கிறார். இப்ப பவுலோடு அவன் சேர்ந்த உடனே நல்லா புரிந்து கொள்ளுங்க, என் வேதம் சொல்லுது நீதிமொழி புஸ்தகத்தில், நீதிமான்களோடு ஒருவன் நட்பு பாராட்டினா அவனுக்குள்ள என்ன உண்டாகும்? நீதி தான் உண்டாகும். ஞானிகளோடு இணைந்தால் பைபிள் சொல்லுது அவன் ஞானவானாய் மாறுவான். இப்போ யாரோடு இணையிறான் அந்த சிறைச்சாலைன்னா, பரிசுத்த பவுலோடு இணையிறான். இப்போ பரிசுத்த பவுல் என்ன செய்யறாரு அந்த சிறைச்சாலையில் என்ன செய்யறாருன்னா, வேத வசன நிருபங்களை எழுதி கொண்டு இருக்கிறார். இப்போ நிருபங்களை எழுதும்போது நிச்சயமா ஒரு சிறையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? பேசுவாங்க. அப்ப வேதத்தில் இருக்கிற நிருபங்களை இந்த பிலோமோனுக்கு சொல்ல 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 அதை கேட்க கேட்க சிறைச்சாலையில் மனம் திரும்பிடுறான். இப்ப பவுல் உள்ள இருக்கிறாரு, இவன் விடுதலை ஆகிறான், அந்த ஒனேசிமு விடுதலை ஆகிறான். இப்போ அவங்ககிட்ட சொல்றாரு, அவங்ககிட்ட சொல்றான் சொல்றாரு பவுல் சொல்றாரு, நீ உங்க எஜமான்கிட்ட போ, உன் எஜமான்கிட்ட போ. அப்ப இவன் சொல்றான், இல்லை என் எஜமான்கிட்ட நான் என்ன பண்ணிட்டேன், சில பணங்களை களவாடிட்டேன், என் மேலே அவர் கோபமாக இருக்கிறாரு, நான் அங்கே போக முடியாது. இல்லை இல்லை நீ அங்கே போ அப்படின்னு சொல்லி அனுப்பி அவனுக்காக எழுதப்பட்ட நிருபம் தான் பிலோமோன் நிருபம். அதில் சொல்லுவார், அந்த அந்த அதிகாரத்தில் சொல்லுவார், ஒரே அதிகாரம் தான். அதில் சொல்லுவார், இவன் இப்போ மனம் திரும்பிட்டான், நீ பழைய ஒனேசிமுவை பார்க்காத, இப்போ இருக்கிற ஒனேசிமு ரட்சிக்கப்பட்ட ஒனேசிமு, நீ உங்ககிட்ட வேலை செய்த ஒனேசிமு இல்லை, இப்போ மனம் திரும்பிய ஒனேசிமு. இவன் என் மனதுக்கு ஏற்றவனா மாறுகிற அந்த நற்செயல்கள் இவனிடத்துல நான் கண்டு இருக்கிறேன், என் கூட வச்சுக்கணும் ஆசை இருக்கு, ஆனாலும் அவன் உனக்கு வேலைக்காரனா இருக்கிறான், நான் உன்னிடத்துல அனுப்புறேன். ஒருவேளை உன்கிட்ட அவன் எடுத்த பணத்தை நான் உனக்கு திருப்பி தரேன். ஏன்? இவன் இப்போது பரிசுத்தவானாய் மாறிட்டான், பழைய ஒனேசிமு இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு தேவனை தேடாதவர்களா இருக்கலாம், இன்றைக்கு தேவனுக்கு துரோகமான காரியம் செய்யலாம். ஆனா தேவன் நன்மை செய்ய ஆசையாக இருக்கிறார். எப்படியாவது இவன் மனம் திரும்புவான். அல்லேலூயா. எப்படியும் இவன் கரங்களை பிடித்து நான் தூக்குவேன். அல்லேலூயா. இப்ப சறுக்கி இவன் விழுந்துட்டான், ஆனால் நான் திரும்பவும் இவன் உயிர்ப்பிப்பேன். இவன் கெட்டு போயிட்டான், ஆனால் திரும்பவும் இவனை என் கரங்கள் எடுத்து என்னுடைய திரிகில வைத்து இவன் பயன்படுகிற பாத்திரமா நான் மாற்றுவேன். அல்லேலூயா. நம்ம தவறு செய்கிறோம், குறைகள் இருக்கு, குற்றங்கள் செய்கிறோம், தேவனுக்கு பிரியம் இல்லாமல் ஜீவிக்கிறோம். ஆனால் அவர் நம்ம கூட இருக்கிறார், அவர் நம்ம கூட இருக்கிறார். நம்மை விட்டு அவர் விலகலை, அவர் நம்மை கைவிடலை. நம்ம தூரம் போகிறோம், அவர் பின்தொடர்ந்து வரார். அல்லேலூயா. அவர் பின்தொடர்ந்து வரார். ஏன்னா அவருடைய அன்பு, அவருடைய அன்பு நம்முடைய பாவத்தின் விட பெரிது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நாம் என்ன தவறு செய்கிறோமோ அந்த தவறை விட அவருடைய அன்பு பெருசு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதான் பைபிள் சொல்லுது, பாவம் பெருகிற இடத்துல, ரோமர் ஏழாம் அதிகாரம் கடைசி வசனம், அவருடைய கிருபை பெருகியது, அவருடைய கிருபை பெருகியது, அவருடைய கிருபை பெருகியது. ஏன்னா தேவன் தவறு செய்யும் போது அல்லது இச்சைகளிலே நாம் அகப்படும் போது அவர் எப்படி நம்ம பார்க்கிறார்னா, பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியர்.
கொம்பை எடுத்துட்டு வந்து தப்பு செஞ்சியா குட்டுக்கிறம்பார் குட்டுக்கிறம்பார் அப்படின்னு பார்க்கறது இல்லை. அப்படியா உன் கால் தானே ஓடுது, உன் காலை வெட்டுற அப்படி பார்க்கறது இல்லை. உன் கை தானே தப்பு செய்து உன் கையை வெட்டுற அப்படி தப்பு செய்யல, அப்படி அப்படி பார்க்கறது இல்லை. உன் கண்ணு தானே இப்படிப்பட்ட காரியெல்லாம் பார்க்குது, உன் கண்ணை நோண்டுற அப்படி பார்க்கறது இல்லை. அவர் எப்படி பார்க்கறான்னா, ஐயோ இவன் விரும்புகிறான், ஆனால் அதை அதிலிருந்து இவனால் வெளிவர முடியலை, இவன் தவறை விட்டு விலகி வாழன்னு விரும்புகிறான், ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறான், வேதத்தை வாசிக்கணும்னு ஆசைப்படுறான், பரிசுத்தமாக வாழணும்னு ஆசைப்படுறான், ஆனால் அதை விட்டு வெளியே வர முடியலே அப்படின்னு பரிதாபப்படுறார். அல்லேலூயா. அப்படிதான் பைபிளில் இருக்கு. எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுது. அல்லேலூயா. ஆனால் தான் அவர் பரிதபிக்கக்கூடிய ஆசாரியரனாய், நமக்காய் பரிதாபப்படுகிற ஆசாரியனாய் இருக்கிறனால தான் அங்கே அறைகூவல் விடப்படுது, கிருபாசன தண்டை வாங்க. என்ன பண்ணுங்க? என்ன பண்ணுங்க? கிருபாசன தண்டை என்ன பண்ணுங்க? வாங்க. அப்படி தானே சொல்லுது பைபிள். கிருபாசன தண்டை என்ன பண்ணுங்க? வாங்க, சேர கடவிங்க. அல்லேலூயா. என் தகுதினால் இல்லை, தகுதினால யாரும் ஆண்டவர்கிட்ட போக முடியாது, தேவனிடத்தில் போக முடியாது. எல்லாருக்குள்ள ஒரு குறைவு இருக்கு, எல்லாருக்குள்ள தவறு இருக்கு. எல்லாரும் ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம என்ன பண்ணிடுறோம்? தவறிடுறோம். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம் ரெண்டாம் வசனம் தான் சொல்லி, ஏதோ ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம தவறிடுறோம். பூரண புருஷன் யாருமே இல்லை. நம்ம நம்முடைய நீதியை நம்பி நம்ம போவே முடியாது. ஆனால் ஒன்றே ஒன்று நம்பலாம், கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்குள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தொன்னின் படி கிறிஸ்துவுக்குள் நான் நீதிமாகும்படி பாவம் அறியாத அவர் எனக்காய் பாவமானார். அந்த தகுதி தான். ஆண்டவரே, நான் நீதிமான் இல்லை, உங்களிடத்தில் வர்றதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை. நான் ஒரே ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு, ஒரே ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு, ஒரே ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் பாவத்தை நீங்க ஏற்றுக்கொண்டீங்க, என்னை நீதிமானா மாற்றினீங்க. ஆனா நான் தவறு செய்கிறேன், நான் தவறு செய்கிறேன். நான் தவறு செய்கிறதுனால உங்க அன்பு மாறவே மாறாது, உங்க அன்பு மாறாது. நீர் மாற்றுகிற தேவன் அல்ல, நீ மாறி போகிறவர் அல்ல. தவறு நான் செய்கிறேன், என்னத்துல தவறு இருக்கு. ஆனா நீங்க உங்க அன்பு வேற ஆண்டவரே, அது வேற லெவல். அது கரங்களை தட்டி, அது வேற லெவல்.
அது வேற லெவல். ஹல்லேலூயா. ஜீசஸ், அது வேற லெவல். ஹல்லேலூயா. ஆமா, நீதிமான் சொல்லு. நான் சொல்லு, நீதிமான் சொல்லு. நீ நீதிமான் சொல்லு. பிசாசு உன்னை குற்றம் சாட்டவன் நீதிமான் சொல்லு. அப்ப நீங்க சொல்லுங்க, நான் எங்க நீதிமான் சொல்றது, நான் தான் அந்த பாவத்தில் அகப்பட்டு கிடக்கிறேன். அப்ப ஆண்டவர் சொல்ல, டேய் உன் நீதியை பார்க்காதடா, என் நீதியை பாடுறா, என் நீதியை பாடுறா. உனக்காய் நான் எத்தனை பாடுகள் பட்டு இருக்கிறேன், உனக்காய் எத்தனை வேதனைகள் அடைந்திருக்கிறேன். அல்லேலூயா. உன் நீதியை பார்க்கவா நான் இவ்வளவு சித்திரவதை அனுபவித்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நம்ம குற்றவாளி தான், ஆனா அவர் குற்றத்திலே சிலுவையில ஏற்றுக்கொண்டு, அல்லேலூயா, சிலுவையில ஏற்றுக்கொண்டு என்னை நீதிமானாய் மாற்றினார். அல்லேலூயா. உன் நீதியை சொல்றதுக்கு இல்ல, அவர் நீதியை சொல்றதுக்கு. அல்லேலூயா. தவறுதான், அதான் சொல்லணும், தவறுதான். ஆனா அவர் அன்பு செய்கிறார், அவர் நேசிக்கிறார். நீ திரும்பிட்ட உனக்கு நன்மை செய்ய அவர் செயல்படுவார். அல்லேலூயா. நீ திரும்பிட்டனா நீ மலருவாய். அல்லேலூயா. நீ மனம் திரும்பிட்ட, நீ என்ன பண்ண, மனம் திரும்பிட்ட அப்படின்னா நீ என்ன பண்ணுவ, வளருவ. அல்லேலூயா. நீ வளருவ, நீ மலருவ. உன் மலர்ச்சிய, உன் வளர்ச்சிய ஒருவனாலும், அல்லேலூயா, எந்த பீலேமைய பீலேமையாலும் தடுக்க முடியாது, எந்த சூனிய காரணம் தடுக்க முடியாது. உன் வளர்ச்சி எந்த மந்திரவாதம் தடுக்க முடியாது. உன்னுடைய பெருக்கத்தை எந்த மந்திரவாதம் தடுக்க முடியாது. உன்னுடைய உயர்வை, உன்னுடைய உயர்வை அவர் நம்மேல் தயவு பாராட்டுகிறபடினாலே, ஓ ஹல்லேலூயா, அவருடைய தயவினாலே நாம் உயர்த்தப்படுகிறதுனாலே நம்முடைய உயர்வை எந்த மந்திரவாதத்தினாலே தடுக்க முடியவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சவால் சொல்றேன், நான் சவால் விடுறேன். எந்த மந்திரத்தால தேவன் உங்களை உயர்த்துகிறத தடை செய்யவே முடியாது. நீங்க மலர்கிறத, நீங்க வளர்கிறத எந்த மந்திரவாதத்தால் என்ன பண்ண முடியாது. எந்த பொறாமைப்படுற ஜனங்களாலையும், எந்த எரிச்சல் பொறாமை எது பட்டாலும் சரி, நீங்க தேவனுடைய கரத்துல வந்துட்டீங்கன்னா, அல்லேலூயா, நீங்க மனம் திரும்பிட்டீங்கன்னா, அல்லேலூயா, உங்களுக்கு வாழ்வு, உங்களுக்கு வாழ்வு. சங்கீதம் முப்பத்தி முப்பது ஐந்து சொல்லுது, அப்படி கோபம் ஒரு நிமிஷம், அப்படி தயவோ நீடிய வாழ்வு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் கோபம் ஒரு நிமிஷம் தான், அவர் கோபம் ஒரு நிமிஷம் தான். ஆனா உன்னை வாழ வைக்கிற தயவு இருக்கே, உனக்கு நன்மை செய்கிற தயவு இருக்கே, அது நீடிய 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 வாழ்வு, நீடிய வாழ்வு, நீடிய வாழ்வு.
அல்லேலூயா. கோபம் உன்னை தண்டிக்கிறது ஒரு நிமிஷம்தான், அல்லது உன்னை உன்னை விட்டு தன்னுடைய முகத்தை திருப்புறது ஒரு நிமிஷம்தான், அல்லது உன்னை சிக்ஷையில ஒப்பு கொடுக்கிறது ஒரு நிமிஷம்தான், அல்லது உன்னை பாடுகளுக்குள்ள உட்படுத்த ஒரு நிமிஷம்தான். அதே தேவன், அதே தேவன் தன் தயவை உன் மேல பாராட்டி நீடிய வாழ்வு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மாலையில அழுகை, காலையில அக்களிப்பு. அல்லேலூயா. அவர் அவர் அவருடைய கோபத்தினால மாலையில அழுகை, அப்படியே விட மாட்டாரு. மாலையில அழுகை, காலையில எழுந்த உடனே, அல்லேலூயா, காலையில் எழுந்த உடனே உன்னை சந்தோஷமா எழுப்புவார். பைபிள் அப்படிதான் சொல்லுது. மாலையில அழுகை என்றால் காலையில அகமகிழ்ச்சி. அல்லேலூயா. நீ இப்படியே இருக்க மாட்ட, உன் மூஞ்சி என்ன பண்ணாத, இப்படியே வச்சிருக்காத, மாற்று. அல்லேலூயா, மாற்று. ஏன் மாலையில அழுகன்னா அந்த அழுகை காலை வரை வரவிட ஆண்டவர் அனுமதிக்கிறது இல்லை. உன் சோகத்தை காலை வரை அனுமதிக்கிறது இல்லை, உன் வேதனையை காலை வரை அனுமதிக்கிறது இல்லை. எத்தனையோ போராட்டம் நான் பார்த்துருக்கிறேன், எத்தனையோ போராட்டம் நான் பார்த்துருக்கிறேன். சனிக்கிழமைனா இப்போ அது தேடியும் காணாதிருப்பார், அதை விட்டுருங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னே சனிக்கிழமைனா பயங்கர பிரச்சனை இருக்கும். நான் யோசிப்பேன், மாம்ச சிந்தை எனக்கு உண்டாகும் போது யோசிப்பேன், காலையில் இப்படி தான் இருக்குமோ, மாலையில் இவ்வளோ வேதனையாக இருக்குது, மூச்சு விட கஷ்டமாக இருக்கும், தலை ஒரு பக்கம் வலி இருக்கும், படுத்துட்டே இருப்பேன், வசனத்தை தியானிக்க முடியாது, கண்ணெல்லாம் இருண்ட போல இருக்கும், எதையும் செய்ய முடியாது, பாஸ்டர் அமைதியாக படுத்துட்டே இருப்பேன். அப்போ நான் யோசிப்பேன், இதே நிலை காலையில் இருக்குமோ அப்படின்னு நினைப்பேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், நான் ஆண்டவரை ருசிச்சது கொஞ்சம்தான், இன்னும் நிறைய இருக்குது, நீங்கள் நிறைய ருசிச்சிருப்பீங்க. நான் காலையில் எழும்பும்போது அகமகிழ்ச்சியோடு எழும்ப என் தகப்பன் எனக்கு உதவி செய்வார். விட்றா விட்றா, நான் அடிச்சிட்டேன் தான், அப்படியா இருப்பேன் நான். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கள் பிள்ளைங்களை, ரெண்டு பிள்ளைங்களை கர்த்தர் கிருபையாக கொடுத்துருக்கிறாரு. இவங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பான், நான் கொஞ்சம் சத்தம் போடுவேன். சத்தம் போட்டாலும் கொஞ்ச நேரம் பிறகு நான் யோசிப்பேன், ஐயோ பிள்ளைங்களை ரொம்ப வள வாலிப பிள்ளைங்களாக வளர்ந்துட்டாங்க, கல்யாண வயசில் இருக்கிறாங்க, இப்போ போய் இவங்களை இப்படி சத்தம் போட்டுட்டோமே, சின்ன பிள்ளையா இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சத்தம் போட்டுட்டு அதை யோசிப்பேன், நம்ம இப்படி பண்ணிட்டோமே. உடனே நான் பிள்ளைங்கன்னு பார்க்கறதில்ல, இந்த வெட்கெல்லாம் நமக்கு எதுக்கு சூடு சொரணை அதெல்லாம் போயிடுச்சு. ஆமாம், அது சூடு சொரணை அதெல்லாம் எப்போவே போயிடுச்சு. ஆண்டவர் நமக்கு எருமாட்டு தோலை எனக்கு உடுத்திட்டார். அதனால் என்ன பேசினா நம்ம கண்டுக்கிறது இல்லை, சரி பேசிக்கிட்டோம் அப்படின்னு விட்டுறது. நான் அதெல்லாம் பார்க்குறதில்ல. உடனே ஃபோன் பண்ணி ரேமாவுக்கு, அம்மா சாரிம்மா நான் சத்தம் போட்டுட்டேன், மன்னிச்சிடு அப்படின்னு கேட்பேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பாருங்கள், நான் பொல்லாத தகப்பன், நான் பொல்லாத தகப்பன்.
திட்டுறேன், சத்தம் போடுறேன், கொஞ்ச நேரம் பிறகு நம்ம அந்த பிள்ளை இவ்வளோ வயசாகிடுச்சு, இப்போ போய் திட்டிட்டு இருக்கிறோமே அப்படி என் மனசு என்ன ஆகுது? கலங்குது. உடனே என் மனசு, அது ஏன்னா ஒரு பத்து நிமிஷம்தான் கேப்பு, உடனே நான் மன்னிப்பு கேட்டு சரி பண்ணிக்கிறேன். ஒரு பொல்லாத தகப்பனுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் இருக்குன்னா பரம தகப்பனுக்குள்ளே விட்றா விட்றா, என்னை என்னை விட்டு நீ தூரம் போயிட்டதான், நான் தான் அடித்தேன், என்னை மறந்துட்டல, எப்படி நீ திரும்பி வர்றது? எதனா ஒன்று அனுமதிச்சாதான் நீ திரும்புவ. நான் அமைதியாக இருந்தால் நீ என்ன பண்ணுவ? இன்னும் தூரம் போயிட்டே இருப்பீங்க. ஆனால் தான் காலில் லேசாக தட்டினேன், அதான் கையில் லேசாக தட்டினேன், அதான் வயிற்றுல ஒரு குத்து விட்டேன், தலையில் லேசாக தட்டினப்பா. சரி சரி, நீ மன வருத்தப்படுவ, நீ தவறை குறித்து மனஸ்தாபப்படுவன் தான் இதை செஞ்சேன். காலையில் புது கிருபையை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக நான் எழுப்புவேன், மகிழ்ச்சியாக எழுப்புவேன். அந்த வசனம் அப்படி தான் சொல்லுது, மாலையில் அழுகை என்றால் காலையில். அப்போ ஆண்டவர் அவ்வளோ கேப் விடுறது கூட இல்லை, மாலையில் சிக்ஷை. அதுபோல் நான் பார்த்துருக்கிறேன், காலையில் எழும்பும்போது ஒரு தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பி ஆண்டவர் மகிழ்ச்சியாக எழுப்ப வைப்பார். நல்ல சத்தம் போட்டு அந்நிய பாஷை பேசிட்டு இங்கே வந்துடும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம்ம தேவனுடைய அன்பு உங்கள் குறைவுகளை விட ரொம்ப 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 பெருசு. அல்லேலூயா. உங்கள் தவறை விட அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பு ரொம்ப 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 பெருசு. உடைய குற்றங்களை விட, உங்கள் மீறுதலை விட அவர் நம்மேல் வைத்த அன்பு ரொம்ப ரொம்ப பெருசு. அல்லேலூயா, அல்லேலூயா. வானத்துக்கு பூமி எத்தனை தூரமோ அத்தனை தூரம். அதை அளக்கவே முடியாது பிரதர், சிஸ்டர், அதை அளக்கவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. எண்பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்தொன்பது வாசிங்க.
அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும்,
அவன் சந்ததி என்றென்றைக்கு நிலைத்திருக்கவும்,
அவன் ராஜாசனம் வானங்களுக்குள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன்.
ஆ நிலை நிற்கவும் செய்வேன்.
அவன் பிள்ளைகள் என் நியாயங்களின்படி நடவாமல்.
அவன் பிள்ளைகள். இதை யாரை குறித்து சொல்றார்னா, பைபிளில் இந்த இடத்துல தாவீதை குறித்து சொல்றார். தாவீது சிங்காசனம் என்றென்றைக்கு நிலைக்கும், அவன் பிள்ளைங்க தவறு செய்தானா,
என் நியாயங்களின்படி நடவாமல் என் வேதத்தை விட்டு விலகி என் கட்டளைகளை கைக்கொள்ளாமல் என் நியமங்களை மீறி நடந்தால்
ம் என் வேதத்தை விட்டு விலகி என் கட்டளையை கை கொள்ளாமல் என் நியமங்களை மீறி நடந்தால் அவர்கள் மீறுதலை மிலாற்றினாலும் அவர்கள் அக்கிரமங்களை வாதையினாலும் தண்டிப்பேன்.
அவர்கள் மீறுதலை மிலாற்றினாலும் அவர்கள் அக்கிரமத்தை வாதைகளினாலும் தண்டிப்பேன். ஆனாலும்
ஆனாலும் ஆ என் கிருபையை அவனை விட்டு எடுக்க மாட்டேன்.
என் கிருபையை அவனை விலக்காமலும்.
அல்லேலூயா. தாவீது பிள்ளைகளுக்கே இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தேவன் கொடுத்திருக்கிறார்னா, நம்ம தாவீதின் குமாரனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகள். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுங்க. தாவீது பிள்ளைங்களுக்கு இதுன்னா நம்ம யாரு? இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைங்க, அவர் ரத்தத்தால் பிறந்த பிள்ளைங்க. அப்ப நமக்கு இதை விட இன்னும் மேன்மைதான். அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதை விட இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு உத்தமமானவர். தாவீதை விட பிதாவிற்கு எல்லா சித்தத்தை செய்து முடித்து சென்றவர் இயேசு கிறிஸ்து. அவர்தான் பாவத்தின் பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்தவர், தாவீது இல்லை. அப்ப தாவீதை பார்க்கிலும் என்னை உண்டாக்கினவர், உருவாக்கினவர், என்னை பெற்றெடுத்தவர், அல்லேலூயா, மறுபிறப்பு தந்தவர், அவர் இன்னும் பிதாவாகிய தேவனுக்கு பிரியமானவர். அப்ப இதை விட இன்னும் ஸ்லாக்கியம் நமக்கு என்ன ஸ்லாக்கியம்? தவறு செய்தா கூட, பாவம் செஞ்சா கூட, வசனத்தை விட்டு மீறினா கூட நான் உன்னை சாட்டியில் அடிப்பேன்பா, ஆனா என்ன பண்ண மாட்டேன், என் கிருபையை உன்னை விட்டு விலக மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் அப்படிதான் சொல்லுது. என்னை விட்டு நீ தூரம் போனாலும், என்னை விட்டு விலகி போனாலும், நீ மீறுதல் உண்டு பண்ணாலும், அக்கிரமம் உண்டு பண்ணாலும், என் பிரமாணத்தை நீ நடக்கலைன்னா கூட நான் என்ன பண்ணுவேன்? வாதையை தண்டிப்பேன், மிலாற்றினாலாம் சவுக்கினால் அடிப்பேன். ஆனா என் கிருபை என்ன பண்ண மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க மேல ஆசையா இருக்கிறார். எதுக்கு தெரியுமா? அவர் உங்களை மலர வைக்கணும், உங்களை வளர வைக்கணும். நான் ஒரு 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 காரியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இருக்கிற இடத்தை விட்டுட்டு அவரை நோக்கி நீங்கள் பார்த்து, ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்குறேன்பா, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லுங்களேன். உங்கள் வாழ்க்கை மாறுதா இல்லையான்னு நீங்கள் பாருங்க. சவால். ஏன் நான் இருக்கிற இடத்த நான் தூரம் வந்துட்டேன், உங்கள் பிரியமில்ல தான் ஜீவிக்கிறேன், உங்களுடைய கிருபையால் தான் என்ன என்னை நீங்கள் இதுவரையும் பாதுகாக்கிறீங்க. இப்போ என் கூட பேசியிருக்கிறீங்க, நான் திரும்பிடுறேன் ஆண்டவரே. நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்களேன், நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்க. அவர் ஆசையாக இருக்கிறார்.
அவர் நன்மை செய்ய ஆசையாக இருக்கிறார். அதான் தயை. உங்கள் மேலே நிச்சயமாக அவர் நன்மை செய்வார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் பட்சபாதம் உள்ளவர் இல்லைங்க. எனக்கு ஒரு பார்வை, உங்களுக்கு ஒரு பார்வை கிடையவே கிடையாது. ஒரு ஒரு மனுஷன் பார்க்கலாம், பாஸ்டர் கூட பார்க்கலாம். ஆனால் உன்னை தன்னுடைய வார்த்தையினாலே ஜெனிப்பித்தவர், பிறப்பித்தவர். அல்லேலூயா. தகப்பன் தாய் கூட ஒரு பிள்ளைக்கு ஒரு விதமாக, இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு விதமாக கூட பார்க்குறாங்க. எல்லாருடைய குடும்பத்தில் அப்படி இருக்கு. பாஸ்டம்மா பெரிய மகளுக்கு கொஞ்சம் இறங்குவாங்க, நான் சின்ன பிள்ளைக்கு இறங்குவேன். பெரிய பிள்ளை கொஞ்சம் இது கோ கொஞ்சம் தவறு பண்ணால் கொஞ்சம் சத்தமாக சொல்லுவேன், சத்தமாக திட்டுவேன். சின்ன பிள்ளைய தவற சொல்லுவாங்களா? அப்படியா, சரி சரி பார்ப்போம் பார்ப்போம், சின்ன பிள்ளை சரியாயிடும். அப்போ பெரியவ சொல்லுவா, பத்தியா அப்பா பாரு, அவளுக்கே என்ன பண்ணுறாரு, தாஜா பண்ணுறாரு, அவளுக்கே பேசுகிறாரு, அவளுக்கே பேசுகிறாரு. இல்லைம்மா அவள் சின்ன பிள்ளை, எல்லாம் சரியாயிடும். அல்லேலூயா. அவள் சரியாயிடும். அல்லேலூயா. அதே போல தான் ஆண்டவர் சரியாயிடும். கர்த்தர் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். அல்லேலூயா. அவரால் திருப்பி கொண்டு வரக்கூடாத ஒன்றும் இல்லவே இல்லை. அவரால் மன்னிக்க கூடாத எந்த பாவமும் இல்லை. அல்லேலூயா. நீ கெட்டு போனாலும் சரி, நீ இப்போ ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி பாரு, உன்னை திரும்பவும் கரத்தில் எடுத்து உன்னை சரி செய்து உன்னை பயன்படுத்துகிறாரா இல்லையா பாரு. அல்லேலூயா. உங்கள் பாஸ்டர் அப்படிதான். அல்லேலூயா. நான் கெட்டு போனவன் தான், என் வாலிப நாட்களில் தேவனை மறந்தவன் தான், தூரம் போனவன் தான். ஆனால் அப்படியே தயவு என் மேலே இருந்துச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. உடைந்து போனவன் தான், செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டவன் தான். ஆனால் ஆண்டவர் தயவு. ஆனால் தான் நான் சவால்னு சொன்னேன். என்னை திரும்பவும் திரிகை, அந்த திரிகைனா அந்த குயவன் பயன்படுத்துகிற அந்த இயந்திரம், அந்த இயந்திரத்தில் நடுமையத்தில் வைக்கிற பகுதி தான் திரிகைன்னு சொல்லுவாங்க. திரும்பவும் கரத்தில் எடுத்து உங்களை பயன்படுத்த அவர் வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் சோகத்தெல்லாம் எடுத்துடுங்க. நீங்கள் சோகமாலாம் இருக்காதீங்க. இது சோகமாக இருக்கிற இடம் இல்லை, இது மகிழ்ச்சியாக இருக்கிற இடம். அல்லேலூயா. நீங்கள் சோகமாக இருக்கிறனால எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தேவனை மறந்து என் வாலிப நாட்களில் ஒரு ரெண்டு வருஷம் நான் தேவனை விட்டு பின்வாங்கி போன போது, உலகத்தின் வியாபாரங்களில் என்னுடைய கவனம் போன போது எங்கள் அப்பா கிட்ட பணம் கேட்டேன். எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் ஒரே வாக்குவாதம். அப்போது எனக்காகவே ஒரு இடத்தை விற்று அவர் கொடுக்கும்போது எப்படியாவது போடா, நீ உருப்படவே மாட்ட அப்படின்னு தான் பணத்தை கொடுத்தார்.
உருப்படவே உருப்படவே அப்படி சொல்கிறாங்களா உங்கள் வீட்டில்? ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீ உருப்படவே மாட்டேன், ஆண்டவருடைய ஊழியத்துக்கு ஒன்று ஒப்பு கொடுத்தா நீ போய் வியாபாரம் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தார்.
உருப்படவே மாட்டேன். ஆண்டவருடைய ஒப்பு கொடுத்தா நீ வியாபாரம் பண்றியே அப்படின்னு சொல்லி தான் உருப்படவே மாட்டேன்.
உருப்படவே மாட்டேன். நான் உருப்படாத போனவனை அவர் கையில் எடுத்த பிறகு நான் உங்களுக்கு சொல்லட்டுங்களா, அவருடைய அவருடைய அகராதியில் குப்பை தொட்டியே இல்லை.
உருப்படாத போனவன்.
என்ன இல்லை? வீட்டில் குப்பை தொட்டி இருக்கா?
இருக்கு.
உங்கள் ஆஃபீஸில் குப்பை தொட்டி இருக்கா?
ஆ இருக்கு.
ஆனால் ஆண்டவருடைய பாதத்தில், ஆண்டவருடைய பார்வையில் குப்பை தொட்டியே இல்லை. ஏன்னா அவருடைய பார்வையில் யாரும் வேஸ்ட் கிடையாது. குப்பையை கூட, குப்பையில குப்பையில் இருக்கிறவங்க கூட கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கிறவ தான் நான் ஆராதிக்கிற ஆண்டவர், நான் ஆராதிக்கிற ஆண்டவர், நான் ஆராதிக்கிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. வேஸ்ட் இல்லை, குப்பை தொட்டி இல்லை. ஏன்னா குப்பையாக இருந்தாலும் சரி, அதுதான் அவருக்கு தேவை. அல்லேலூயா. பைத்தியம் தான் அவருக்கு தேவை, குப்பை தான் அவருக்கு தேவை, பலவீனம் தான் அவருக்கு தேவை, அற்பமானவர் தான் தேவை. ஏன்னா ஆண்டவர் அவர்களை அற்புதமாய் மாற்ற வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி, thank you. நன்றி தகப்பனே, நீர் எங்களோடு பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்துக்கு நல்ல பிதா, ஆமென்.